குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமான நிகழ்வு. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை காலமான தேமுதிக நிறுவன தலைவர் நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற்றிருக்கின்றன. தமிழ்நாடு அரசு சார்பில் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க காவல்துறையினர் அவருக்கு இறுதி மரியாதை அளிக்க சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை கழக அலுவலகத்தில் விஜயகாந்துடைய உடல் இன்று அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. காலமானதிலிருந்து நேற்று காலை அவருடைய மரணச் செய்தி வெளிவந்ததிலிருந்து ஒவ்வொரு நிமிடமும் சனியை நோக்கி எத்தனை பேர் வந்து கொண்டிருந்தார்கள், எவ்வளவு கூட்டம் வந்து கொண்டிருந்தது என்று உங்களுக்கு தொலைக்காட்சி ஊடகங்களையும் யூடியூப் ஊடகங்களையும் பார்த்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். இதிலே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அக்கறை என்ன என்பதை நேற்று கூட நாம் இந்த டிஜிட்டல் திண்ணையிலே விளக்கியிருந்தோம். அதாவது அவர் வந்து மியாட் மருத்துவமனையிலிருந்து சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்தின் வீட்டுக்கு அவருடைய உடல் வந்துவிட்ட நிலையில் நேரடியாக ஒரு வீட்டுக்கே சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போது அங்கே அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு, அதாவது அந்த நேரத்திலே முதலமைச்சர் தரப்பிலிருந்து பிரேமலதா அவர்களுக்கும் விஜயகாந்துடைய குடும்பத்தினருக்கும் சில வேண்டுகோள்களை வைத்தார்கள். அதாவது எங்கே இறுதி அஞ்சலிக்காக எங்கே வைக்க போகிறீங்க, கேப்டனை பார்க்க நிறைய பேர் வருவாங்க, அவருடைய ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள், திரையுலகினர் நிறைய பேர் வருவாங்க, எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நாங்கள் தேமுதிக கட்சி ஆஃபீஸில் தான் வைக்க போகிறோம், அதுதான் அவரோட ஆசை அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து இடம் போதாது, நெரிசல் அதிகமாக இருக்கும், அதாவது வர்றவங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு உங்களுக்கும் சிரமமாக இருக்கும், அது காவல்துறைக்கும் சிரமமாக இருக்கும் என்று அவருக்கு எடுத்து சொல்லப்பட்ட போதிலும் இல்லை இல்லை அவருடைய கடைசி ஆசை அங்கேதான் என்று விஜயகாந்த் குடும்பத்தினர் சார்பிலே உருக்கமாக வேண்டுகோள் வைக்கப்பட்டதால் அப்போதைக்கு அரசு தரப்பிலே எதுவும் சொல்லவில்லை. நேற்று காலை ஒரு பத்தரை பத்தே முக்கால் வாக்கிலே சாலிகிராமம் வீட்டிலிருந்து விஜயகாந்துடைய உடல் கோயம்பேட்டில் உள்ள தலைமை கழக அலுவலகத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ரெண்டு மணிலேருந்து அங்கே அஞ்சலி செலுத்தினாங்க. அங்கே எவ்வளவு கூட்டம் முண்டி அடித்தது, அந்த இடம் எவ்வளவு சிறிய அளவிலான அந்த பாதையிலே அதிகப்படியான கூட்டம் வந்தால் என்ன ஆகும் என்பதற்கு நேற்று இரவு வரை பெரிய இதாக இருந்தது. அந்த கூட்டம் ஒருவேளை ஸ்டாம்பேட் ஆகிடுமோ, கூட்டம் நெரிசலில் சிக்கி அஞ்சலி செலுத்த வருகிறவர்களுக்கு ஏதேனும் ஆகிட போதோ அப்படின்ற அளவுக்கு இதாகி நேற்று மாலை தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டது. தீவுத்திடலில் கொண்டு வைக்கலாம், ஏன்னா அரசு தரப்பில் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. தீவுத்திடல் இருக்குது, ஒய்எம்சிஏ மைதானம், பச்சையப்பாஸ் கல்லூரி மைதானம், இது போன்ற ஒரு ஒரு பெரிய மைதானங்களில் நீங்கள் சரின்னு சொன்னால் நாங்கள் வந்து அரசு தரப்பில் அதை ஏற்பாடு பண்ணுறோம் என்று அரசு தரப்பிலே வேண்டுகோள் வைக்கப்பட்ட போதும் முதலில் ஒருவேளை விஜயகாந்திற்கு இவ்வளவு கூட்டம் வருமோ என்று அவரது குடும்பத்தினரையே எதிர்பார்க்கவில்லையோ என்னமோ தெரியவில்லை, அவ்வளவு சீரியஸாக அதை எடுத்துக்கொள்ளவில்லை அவர்கள். ஆனால் நேரம் ஆக ஆக நேற்று ம மதியத்திலிருந்து மாலை வரை அங்கே கோயம்பேட்டிலே முண்டியடித்த அந்த கூட்டத்துக்கு இடையில்தான் சரி இதுக்கு மேலேயும் இங்கே வந்து வைக்கிறது நல்லா இருக்காது, நாளைக்கு விஐபிகள் வராங்க, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வர்றாரு, மற்ற வெளிமாநில பிரமுகர்கள் வர்றாங்க, மற்ற கட்சி தலைவர்கள்லாம் வர்றாங்க, அதனால் உள்ள இன்னும் மக்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மக்கள் வர்றாங்க அப்படின்ற போதுதான் நேற்று இரவு அரசு தரப்பு மீண்டும் கொடுத்த ஒரு அழுத்தத்தின் பேரிலே தேமுதிக தலைமை அதை வெளியிட்டது. தீவுத்திடலில் வைக்கிறோம், காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் கேப்டனுடைய உடல் தீவுத்திடலில் வைக்கப்படும், மக்கள் அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு நேற்று அறிவித்தாங்க. நேற்று மாலை இந்த அறிவிப்பு வந்ததிலிருந்து சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தீவுத்திடலிலே தீயாக வேலை செய்திருக்கிறார்கள். அதாவது முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, இவர்கள் இருவரிடமும் இந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டார். விஜயகாந்துக்கு அதிகமாக கூட்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாமல் ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கணும், இந்த இறுதி நிகழ்வுகள் ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பார்த்துங்க என்பதுதான் முதலமைச்சருடைய அறிவுறுத்தல். அதன் பேரில் இந்த இரு அமைச்சர்களும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி சென்னை மாநகராட்சி ஆணையர் ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் நேற்று மாலையிலிருந்து விடிய விடிய தீவுத்திடலில் தான் இருந்தார். ஒவ்வொரு அதாவது மேடை அமைப்பு, விஐபிக்கள் வருவதற்கான பாதை, ரசிகர்கள், தொண்டர்கள், மக்கள் வருவதற்கான அந்த கம்பு கட்டி அவர் நெரிசல் ஏற்படாத வண்ணம் அந்த ஜிக்ஸாக் பாதைகள், அஞ்சலி செலுத்த வருகிறவர்கள் இரங்கல் உரை ஆற்றுவதற்கென ஒரு ஒளிபெருக்கி ஒரு இடம், பத்திரிகையாளர்களுக்கு தனி இடம். ஏனென்றால் இந்த மாதிரி நேரத்தில் பத்திரிகையாளர்களால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, இவங்களால் அதை பத்திரிகையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு ரெண்டு தரப்புலையும் புலம்பல்கள் ஏற்கனவே சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படி எதுவுமே ஏற்படாத வண்ணம் தீவுத்திடலிலே வருகிற இந்த கூட்டத்துக்கு குடிநீர் வசதியில் இருந்து கழிவறை வசதி வரை அத்தனை வசதிகளையும் நேற்று ஒரு இரவில் சென்னை மாநகராட்சி ஏற்பாடு செய்துவிட்டது. இன்று அதிகாலை நான்கு நாலரை மணி மணி வாக்கில் கோயம்பேட்டிலிருந்து விஜயகாந்தின் உடல் மீண்டும் அங்கிருந்து தீவுத்திடலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இங்கே காலை ஆறு மணிலிருந்து ஒரு மணி வரை என்று அறிவிக்கப்பட்டாலும் அதற்கு மேலும் மக்கள் சராசரியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் வேற வழி இல்லாமல் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி வாக்கில் இனி இனிமேலும் மக்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கயிறு கட்டி அவங்கள தடுத்து விட்டு, ஏன்னா இறுதி நிகழ்ச்சிக்கான நேரம் ஆகி கொண்டே இருப்பதால், அதாவது தீவுத்திடலிலிருந்து இன்று பிற்பகல் ஆரம்பித்த ஊர்வலம் கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தை சென்று சேர்வதற்குள் கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் ஆகிவிட்டது. ஆறு மணிக்கு அவருடைய இறுதி நிகழ்ச்சிக்காக மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, நேரு உள்ளிட்டவர்களும், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். பல்வேறு கட்சி பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். விஜயகாந்தோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் உள்ள இறுதி நிகழ்ச்சிக்கு அலௌடு அப்படின்றதுனால வெளியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு எல்இடி திரைகளில் அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியே நின்று அந்த இறுதி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். இருபத்தி நாலு குண்டுகள் வீதம் மூன்று முறை எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க தேமுதிகவின் நிறுவன தலைவரும் முன்னாள் ச சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்துக்கு இறுதி நிகழ்ச்சி இன்று சுமூகமாக நடந்தேறியிருக்கிறது. இதிலே நேற்று நம்ம பார்த்த மாதிரி அந்த உடல் வந்து இவர்களுடைய சொந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவதால் அதுக்கு என்னென்ன நிர்வாக ரீதியான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கு அதாவது அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளிடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு இதில் வந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சி கூட்டம், மாதாந்திர கூட்டம் இன்று நடைபெற்றது. அது இருபத்தி எப்போதுமே ஒவ்வொரு மாதத்திலும் கடைசி வாரத்தில் தான் அந்த கூட்டம் நடைபெறும். இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கூட்டம், சென்னை மாநகராட்சி கூட்டம் நடைபெற்ற நிலையில் காலை பத்து மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிச்சதுன்னா அது வழக்கமாக முடிகிறதுக்கு மூணு மணி மூன்றரை மணி ஆகும். ஆனால் இன்று விஜயகாந்தின் அந்த இறுதி ஊர்வலம் தீவுத்திடலிலிருந்து பிற்பகல் கிளம்பி அந்த ரிப்பன் பில்டிங் வழியாக தான் போகுது. சென்ட்ரல் வந்து ரிப்பன் பில்டிங் வழியாக தான் வந்து கீழ்ப்பாக்கம் வழியாக சென்று கோயம்பேடை அடைய வேண்டியிருப்பதால் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயகாந்தின் இறுதி ஊர்வலம் ரிப்பன் பில்டிங்கை கிராஸ் செய்யும் போது அதற்குள்ளாக அவருடைய அந்த நல்லடக்கத்துக்கான இடத்தை உறுதி செய்வதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று சொல்லி காலை பத்து மணிக்கு தொடங்கிய அந்த கூட்டத்தை பிற்பகல் ஒன்னே முக்காலுக்கே முடிச்சிட்டாங்க. இன்னும் ஏழு மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திலே பேச வேண்டியிருக்கிறது. அப்போ மேயர் பிரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அடுத்த கூட்டத்தில் நீங்கள் சேர்த்து பேசிடலாம். இன்றைக்கு வந்து இந்த விஜயகாந்தோடைய இறுதி ஊர்வலம் இந்த வழியாக செல்வதற்கு முன்னால் இந்த கூட்டத்தை நடத்தி முடிப்பதுதான் அவருக்கு நாம் தரும் கௌரவமாக இருக்கும் என்று சொல்லி அவருடைய சொந்த இடத்திலே அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கு சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பான சென்னை மாநகராட்சியிலே தீர்மானமும் நிறைவேற்றி அதை அவருடைய இறுதி ஊர்வலம் ரிப்பன் பில்டிங்கை கிராஸ் பண்ணுறதுக்குள்ள அந்த கூட்டத்தை முடித்து மேலும் ஒரு வகையில், அதாவது எந்தெந்த வகையிலெல்லாம் விஜயகாந்துக்கு கௌரவம் சேர்க்க முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் கௌரவம் சேர்த்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இது வந்து அவருடைய குடும்பத்தினருக்கு, விஜயகாந்துடைய குடும்பத்தினருக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் போலீஸ் வேடம் அணிந்து பல்வேறு படங்களிலே நடித்தவர், காவல்துறையுடைய தியாகத்தை பல்வேறு படங்களிலே எடுத்துரைத்தவர். கிட்டத்தட்ட அவருடைய போலீஸ் படங்களை பட்டியலிட்டால் தொடர்ந்து பட்டியலிட்டே போகலாம். அந்த அளவுக்கு காவல்துறை பாத்திரங்களை ஏற்று நடித்த அவருக்கு காவல்துறையின் சார்பாக அரசு மரியாதை அளிக்கப்படுவது என்பது ஒரு நெகிழ்வான விஷயம். ஏனென்றால் இன்று எந்த ஒரு அரசு பதவியிலையும் அவர் இல்லை. ஆனாலும் கூட முதலமைச்சரின் அந்த எண்ணம், விருப்பம் காரணமாக இந்த இந்த அரசு மரியாதை அளிக்கப்பட்டதில் அவருடைய குடும்பத்தினருக்கு மிகுந்த நெகிழ்வை ஏற்படுத்தியிருக்கிறதாக அந்த இறுதி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்களும் அவரை முதலமைச்சரை சந்தித்து நான் த தழுதழுக்க நன்றி கூறும்போது நாம் அதை கவனிக்க முடிந்தது. சரி, கேப்டன் விஜயகாந்தை அடக்கம் செய்தாகிவிட்டது. இந்த நிலையில் இன்று நேற்றும் இன்றும் ஊடகம் முழுவதும் பேசுபொருளாக இருப்பது விஜயகாந்துக்கு வந்த கூட்டம் எவ்வளவுயா என்பதுதான். ஏனென்றால் நேற்று காலை முதலே அவருடைய சாலிகிராமம் இல்லத்திலிருந்து கோயம்பேடு த தலைமை கழக அலுவலகம் நாலைந்து கிலோமீட்டர் செல்வதற்குள்ளாகவே கிட்டத்தட்ட கிட்ட ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஆகிவிட்டது. அவ்வளவு மக்கள் கடல். அந்த கூட்டத்திலே தான் நகர்ந்துதான் மெல்ல மெல்ல நகர்ந்துதான் அவருடைய அந்த உடல் தேமுதிக கட்சி அலுவலகத்துக்கு சென்றடைந்தது. அங்கே ஆயிரக்கணக்கானோர் அஞ்சலி செலுத்தினார்கள். நேற்று இரவு முழுவதும் காத்திருந்தார்கள் நீண்ட வரிசைகளிலே. தேமுதிக அலுவலகத்துக்கு வெளியே அவ்வளவு நீண்ட வரிசைகள். அதற்கு பிறகு இன்று அதிகாலை உடலே உடலை தீவுத்திடலுக்கு எடுத்து சென்றபோது எடுத்து வந்தபோது அங்கிருந்து தொடர்ந்து அப்போதும் இன்னொரு இறுதி ஊர்வலம் போல் அங்கேயும் வந்தார்கள். இங்கே தீவுத்திடலிலே இன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த லட்சக்கணக்கான மக்கள் இன்று இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். கேப்டனுக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த போது லட்சோப லட்சம் மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் மறைந்த போது அவருக்கும் லட்சோப லட்சம் மக்கள் திரண்டு வந்து சென்னையை ஸ்தம்பித்தது. அவர்களெல்லாம் ஒரு முப்பது சதவீதம், முப்பத்தஞ்சு சதவீதம், நாற்பது சதவீதம் வாக்கு வங்கி கொண்டவர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக கோலோச்சியவர்கள், மிகுந்த கரிஷ்மா எனப்படுகிற தனிப்பட்ட செல்வாக்கு படைத்தவர்கள். இத்தனை பிரபலத்துவம் பெற்ற அவர்களுக்கு லட்சோப லட்சம் மக்கள் திரண்டு வந்தார்கள். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர் சினிமாவில் உச்ச நட்சத்திரம். அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற கட்சி ஆரம்பித்து முதல் தேர்தலிலேயே ரெண்டாயிரத்தி ஆறிலே கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி தான் மட்டுமே விருத்தாசலத்தை ஜெயித்தவர். அதன் பிறகு அடுத்தடுத்த தேர்தல்களில் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் என்று தன் வாக்கு வங்கியை நிரூபித்தவர். ஆனால் கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியிலிருந்து அதற்கு பிறகிலிருந்து அவருடைய உடல் நலம் கொஞ்சம் கொஞ்சமாக குன்றிய நிலையில் அவருடைய ஆக்டிவ் பாலிடிக்ஸே கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லலாம். அப்போதைக்கு அப்போது ரொம்ப ஒரு ஒரு ரேரா ஒரு அரிதான சந்தர்ப்பங்களிலே தேமுதிக தலைமை அலுவலகத்துக்கு வந்து தொண்டர்களுக்கு தரிசனம் தந்துவிட்டு செல்லும் அளவுக்கு தான் அவருடைய அரசியல் இருந்தது. இந்த நிலையில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக தீவிர அரசியலிலே ஈடுபடாத ஒருவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவரது வாக்கு வங்கி தேய்ந்து கொண்டிருக்கிறது என்ற விமர்சனத்துக்கு ஆளானவர். இப்படிப்பட்ட நிலையிலும் கூட அதை நேற்றும் இன்றும் கிட்டத்தட்ட சென்னையிலே ஒன்றரை லட்சம் பேர் அவரை நேரில் பார்த்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள் என்பது அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வ தகவலாக இருக்கிறது. அதாவது இன்றைக்கு வந்து இது தகவல் தொழில்நுட்ப உலகம், ஒவ்வொருடைய கையிலும் செல்ஃபோன் இருக்கிறது. அவங்க டிவியில் லைவ் பார்க்குறாங்க, யூடியூப்பில் லைவ் பார்க்குறாங்க. இதெல்லாம் தாண்டி நான் நியூஸில் பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன், இதோடு நிற்காமல் இல்லை இல்லை இதெல்லாம் எனக்கு பத்தாது, நான் விஜயகாந்தை நேரில் போய் பார்த்து என் என் கண்ணால் அவருடைய பூத உடலை பார்த்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற அந்த உறுதியோடு சென்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு நேரம் இவ்வளவு தூரம் பயணித்து இவ்வளவு நேரம் காத்திருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அவரை நேரில் சந்தித்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ, அதை ஏறக்குறைய இன்று மாலை வாக்கில் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ ஒரு கணக்கீடாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, தொலைக்காட்சி ஊடகங்களிலும் சரி, வலையொலி காட்சிகள் மூலமாகவும் சரி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர்லேருந்து முப்பது லட்சம் பேர் வரை இறுதி நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறார்கள், இவருடைய இறுதி ஊர்வலத்தை பார்த்திருக்கிறார்கள் என்பதும் அது ஒரு தனி கணக்கு. ஆக தமிழ்நாட்டின் இருபெரும் தலைவர்களை எதிர்த்து அவர்கள் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்த விஜயகாந்துக்கு அவருடைய இறுதி நிகழ்ச்சியிலே இப்படிப்பட்ட ஒரு கௌரவம் கிடைத்திருப்பது உண்மையிலேயே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, அவருடைய தனி மனித பண்புக்கு, அவருடைய மனித நேயத்துக்கு மிகச்சிறந்த ஒரு ஒரு கிரீடமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அளவிலே அவருடைய இறுதி நிகழ்ச்சி மிகுந்த புகழோடு அரசு சார்பிலே எடுக்கப்பட்ட மிக ஒரு அக்கறையான ஒரு முயற்சியால் எந்த விதமான தடங்களும் இன்றி மிக கௌரவமாக நடந்து முடிந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.